Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து வயதினருக்கும் பொதுவான காதல் உணர்வுகளை அனைவரிடம் நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்தி வாழ்வில் சுபிட்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உலக காதலர் தினமாக கொண்டாடக்கூடிய இந்த தினத்துல அனைத்து விதமான உறவுகளுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த காதலர் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தாங்க இதை பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு இதுல முழு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். முழுமையாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனை அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ புதன்கிழமை ராசி பலன்களுக்கு நம்ம போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 2ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகுவுடன் சந்திர பகவான் மாலை 4:41 வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு மாலையில 6ஆம் இடத்திற்கு போயிட்டு அங்க குருவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இது மிகப்பெரிய யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. மேலும் ராசி அதிபதியானவர் ராசிக்கு 3ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுவது மிகச்சிறந்த யோகம். இது தவிர குருச்சந்திர யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. செவ்வாய் மற்றும் குரு ஆகியவை 4ஆம் இடத்துல ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான வகையில் அபார வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த வளர்ச்சிகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்க எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்பட்டாலும் உங்க எதிர்காலத்திற்காக தாராளமாக நீங்க முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்குங்க. உங்க காரியங்களை அழகாக திட்டமிட்டபடி நீங்க செய்து முடிக்க முடியும். அதனால உங்களுக்கு செல்வாக்கு புகழ் எல்லாமே கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனா சிக்கனம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதன் மூலமாக தான் நீங்க பல நன்மைகளை பெற முடியுங்கிறத மறந்துடாதீங்க. வித்தியாசமான கற்பனைகள் மூலமாக மனசுல தேவையில்லாத சஞ்சலங்கள்லாம் வருங்க. அதனால வித்தியாசமா நிறைய யோசிச்சு நீங்க குழப்பிக்க வேண்டாம். உங்க சிந்தனைகள்ல கொஞ்சம் கட்டுப்பாடா இருந்துக்கிறது நல்லதுங்க. இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு, ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மனதளவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலை, டென்ஷன் எல்லாமே இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாகவே உங்களுக்கு அமைகிறது. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில நீங்க இன்னைக்கு பழகும் போது நீங்க சிறப்பான குடும்ப வாழ்க்கையை பெறணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப அவசியமாக படுதுங்க. அதனால குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இனிமையாக மாறும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் அல்லது வாங்க வேண்டிய சில கடன்கள்ல நீங்க வந்து கொஞ்சம் நிதானித்து செயல்படும் போது உங்களுக்கு வெற்றிகள் உண்டுங்க. எனவே கடன் சம்பந்தமான விஷயங்கள், பணம் சம்பந்தமான விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் எதுவாக இருந்தாலும் எல்லா விதமான டிரான்சாக்சன் பண்ணும்போதும் நீங்கள் கூடுதலாக விவேகமாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்கிறத மறந்துடாதீங்க. சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
பெரும்பாலான கவலைகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இந்த தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான அற்புதமான ஒரு நாள் சொல்லலாம். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையறதுக்காக நீங்க நீண்ட தூரம் வாக்கிங் போறது நல்லதுங்க. அது மூலமாக உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக நீங்க பராமரிக்க முடியும். டெய்லி நீங்க அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லதுங்க. தொழில் தொடர்பாக நீங்க வீட்டை விட்டு வெளியே போகும்போது நீங்கள் உங்களுடைய பணத்தை மற்றும் உங்களது விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது அவசியம். ஸோ பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. இருந்தாலும் உங்க பொருட்களை திருடு போகாமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இப்பொழுது திருமண ஒப்பந்தங்கள் செய்து கொள்ள நல்ல ஒரு தருணமாக அமையறதுனால இப்பொழுது நீங்கள் அதற்கான முயற்சிகள் தாராளமாக செய்யலாங்க. உங்க இல்லத்திலிருந்து விரைவிலேயே சுபமங்கள யோகம் மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரியவருடன் நீங்கள் போதுமான நேரத்தை ஒதுக்கி செலவிட வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக தான் காதல் இனிமையாக மாறுங்கிறதை நீங்க புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஏன்னா அன்புக்குரியவருடன் நீங்கள் நேரத்தை ஒதுக்காம நீங்க உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு பிளவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக நல்ல ஒழுக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்னைக்கு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. மேலும் எதிர்காலத்தை பற்றிய நல்ல ஒரு விழிப்புணர்வும் நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு மைண்டும் இருக்கக்கூடிய நண்பர்களோடு அதிகமான நேரத்தை செலவிடுவது நல்லது. எனவே நீங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகும்போது எந்த நண்பர்கள் கூட பழகணும் அப்படின்றத நீங்க முடிவு செய்ய வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களது அன்புக்குரிய காதலருக்கும் நீங்கள் அப்பப்போ நேரத்தை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லாமே உங்களுக்கு மேனேஜ் பண்ணி ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னா நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு போதுமான நேரத்தை கொடுக்க முடியாமல் போனால் அதிலும் உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள், சில சின்ன சச்சரவுகள் வர வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. நீங்க வந்து இயல்பாகவே வந்து பாத்தீங்கன்னா நேர மேலாண்மையுடன் செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள நேரம் கண்டிப்பாக உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணையுடன் பழகும் போது நீங்க மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து தவிர்க்கணுங்க. அவங்க பாரு இதை சொல்லிட்டாங்க, இவங்க பாரு அதை சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்க வாழ்க்கை துணையானவர் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணாரு அப்படின்னா நான் எதுவுமே சொல்லலைன்ற உண்மையை வந்து நீங்க புரிஞ்சு நீங்க செயல்படுறதுக்கான நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள நீங்க நேரத்தை ஒதுக்குறது ரொம்ப அவசியங்க. ஏன்னா நீங்க வந்து மூன்றாம் நபர் தலையீடு வந்து அனுமதிக்கிறீங்க அப்படின்னா அதனால ஏகப்பட்ட கற்பனை வளங்கள் உள்ள சேர்ந்துரும். அதனால நீங்க செய்யாத விஷயங்கள், நீங்க சொல்லாத சொற்கள் கூட பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுகள் வரலாம். அதனால அந்த குற்றச்சாட்டுகளை நீங்கணும் அப்படின்னா நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டுங்க. அதுக்கு உட்காந்து பேசினாதான் முடியும். நீங்க வந்து மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து யாருக்குமே வந்து உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை அளவு பண்ணாதீங்க. பஞ்சாயத்துகள்ல இன்னைக்கு கண்டிப்பாக ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கணும் நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் வந்து மற்றவங்க தலையீடின் மூலமாக எதிர்விளைவு அதிகமாக கிடைக்குங்கிறதுனால அதெல்லாம் தவிர்த்துட்டீங்கனால போதுமானதுங்க. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களது உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக இருக்கிறது காரணத்தினால நீங்கள் வந்து நல்ல மகிழ்ச்சி அனுபவிக்க முடியுங்க. இருந்தாலும் போதைப் பொருட்கள்லாம் இன்னைக்கு எடுத்துக்காம இருக்கிறது நல்லது நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு அலுவலக பணிகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு உங்க பணிகளை அழகாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக இருக்கிறது. இந்த தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை பெற முடியுங்க. எனவே உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த தினம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
நீங்க கொஞ்சம் அனுசரித்து போங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன காரியங்களால தாமதங்கள் ஆகுது அப்படின்னா அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. புதிய புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க நிறைய கிடைக்கப்படுவீங்க. அதனால தொழில் வளம் மிகச் சிறப்பாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் சூப்பராக இருக்குங்க. ஃபியூச்சருக்காக நிறைய முயற்சிகள் செய்யுங்க. உங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. பண வரவுகள் எதிர்பார்த்தபடி வசூலாகும் சிறந்த ஒரு நாள். அதனால நிதிநிலை கட்டாயமாக மேம்படும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் ஃபியூச்சர் தொடர்பான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. இந்த தினம் எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் காரணமாக, அந்த செயல்பாடுகள் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இருந்தாலும் கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்படலாங்க. இந்த தினம் சிக்கனம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. சிக்கனமாக செயல்படுங்க, வெற்றிகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நல்ல மனமகிழ்ச்சி ஏற்படுங்க. அனுசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே குறைந்து மனம் லேசாகக்கூடிய நல்ல ஒரு நாளாக அமைது நண்பர்களே. இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. அனைவரிடமும் பழகும்போது, குறிப்பாக குடும்ப உறுப்பினருடன் பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போங்க. இந்த தினம் சிறந்த ஒரு நாள்கள், கவலைகள் நீங்கும். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான டிரான்சாக்ஷன் எல்லாத்துலையும் கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உண்டுங்க. வித்தியாசமான யோசனைகள் நிறைய வரதுனால மனசுல கொஞ்சம் சஞ்சலங்கள் ஏற்படலாம். எனவே தேவையில்லாத யோசனைகளை தவிர்த்து விடுங்கள். நிறைய காரியங்களை அழகாக முடித்து புகழ் பெறக்கூடிய செல்வாக்கான நாளுங்க இன்றைய தினம் உங்களுக்கு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.